ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்னர் இருபத்தி மூணாம் புலிகேசி பராக் பராக் பராக்.
கழுதுகளை செத்து போயிட்டான். ஓ குரலி வித்தையா?
ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன். நார்மலா நான் யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்ல.
இது பிராந்திய மொழிகளில் வந்து
மனப்பிராந்தி
இந்தியா டுடே எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு மாநிலத்தில்
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்களால பேசாம இருக்க முடியுமா?
உன் பேர் என்ன?
சங்கீதா.
சங்கூதர வயசுல சங்கீதா. இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதி.
எம்எல்ஏ ஆகிடு, எம்எல்ஏ ஆகிடு.
அதுக்கு பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கணும்.
ஏக்கா, அந்த கருமத்துக்கு படிப்பே தேவையில்லைக்கா.
என்ன சொல்ற நீ?
ஊர்ல நொண்டி நோசக்கா, வெந்தது வேகாது, பெட்டி கடையில கடன் சொன்னது, பீடியை கிள்ளி குடிச்சது, சந்த கடையில கருப்பட்டி திருடிட்டு கொண்டது, இந்த மொத்த கோம்பல.
சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி.
பாருங்கோ அம்மா பாருங்கோ, அண்ணா பாருங்கோ, அக்கா பாருங்கோ.
என்னடி முறைக்கிற? என்னடி முறைக்கிற? இந்த பார், உன்னுடைய ஆணவ அயோக்கியத்தனம் அக்கிரமம் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு அங்க வர போறேன் இல்லையா பார்.
அவருக்கு வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, மேலே தேரே தூச்சுக்கு தையா, மேலே தேரே தூச்சுக்கு தையா.
பொதுமக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்கி அப்படியே ஆட்சி பிடிக்கலான்னு பாக்குறீங்களா?
எனக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு ஒரு வார்த்தை கேக்குறது இல்லையா? நான் இருக்கிற இடத்துல தமிழே பேச முடியாம கிடக்கிறேன்.
நீ படிக்காதவன் ஜனங்களுக்கு தெரியாதா என்ன? நம்ம வாழ்க்கை தான் திறந்த புத்தகமாச்சே.
நீ யார்?
நான் இந்த வீட்டு வேலைக்காரங்க.
அப்படி சொல்லு, வேலைக்காரனா நீ? டேய், ஒரு வேலைக்காரன் தான்டா இந்திரா காந்தியவே சுட்டு கொண்டிருக்கான்.